திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது துயர்ந்தீர்த்தநாதர் திருக்கோவில், திருஓமாம்புலியூர். பாடல் பெற்ற காவேரி வடகரை ஸ்தலங்கள் வரிசையில் 31வது ஸ்தலமாக இருக்கிற திருஓமாம்புலியூர். இங்கே இருக்கிற இறைவருடைய பெயர் துயர்ந்தீர்த்தநாதர், பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் அவருக்கு இருக்குது. இறைவியுடைய பெயர் பூங்கொடி நாயகி, புஷ்பல தாம்பிகை அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்குது. இந்த ஸ்தலத்தில் திருநாவுக்கரசர் பாடியிருக்கிற பதிகம் 1, திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிற பதிகம் 1 அப்படின்னு மொத்தம் 2 பதிகங்கள் இருக்குது. இந்த ஊருக்கு எப்படி போகிறது? சிதம்பரத்தில் இருந்து காட்டுப்பன்னார்குடிக்கு போகிற பேருந்து இந்த ஊர் வழியாக போகுது. சிதம்பரத்திலிருந்து 31 கிலோமீட்டர் தொலைவிலையும் காட்டுமன்னார்குடியிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த ஸ்தலம் இருக்குது. சிதம்பரத்திலிருந்து காட்டுமன்னார்குடி மோவூர் வழியாக போகிற அணைக்கரை போகிற நகர பேருந்து இந்த தலம் வழியாக போகுது. கோயில் வாசல்லையே இறங்கிக்கலாம். தல வரலாறு பார்த்தோம்னா, உமாதேவி அவங்க ஒரு முறை கைலாயத்தில் ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்துக்கு பொருளை அறிஞ்சிக்கிறதுக்காக சிவபெருமான்கிட்ட உபதேசம் கேட்டார். சிவபெருமான் அதற்குரிய விளக்கத்தை உமையம்மைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் உமையம்மையுடைய கவனம் கொஞ்சம் திசை திரும்பியது. இதனால் சிவபெருமான் கோபம் கொண்டு அவங்கள மானிட பிறப்பு எடுக்கும்படி தண்டனை கொடுத்தார். அதன்படி பூமிக்கு வந்த பார்வதி தேவி ஓமாம்புலியூரில் தங்கி அங்கே இருக்கிற தலத்தில் இருக்கிற சரஸ்வதி தேவியை வணங்கி சிவனை நினைத்து இலந்தை மரத்து அடியில் கடுந்தவம் மேற்கொண்டாங்க. அம்பாளுடைய தவத்தினை மெச்சி இறைவன் இத்தலத்தில் தட்சிணாமூர்த்தி வடிவத்தில் வந்து அம்மனுக்கு ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்துடைய பொருளை உபதேசம் பண்ணார். உபதேசம் செய்யும்போது இடையூறு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நந்திகேஸ்வரரை வாசல்ல காவலுக்கு உட்கார சொன்னார். அப்போது முருகப்பெருமான் அங்கே வந்தார். நந்திதேவர் அவரை தடுத்தார். முருகப்பெருமான் உடனே வண்டு உருவம் எடுத்து அபிஷேக தீர்த்தம் வரும் கோமுகம் வழியாக உள்ளே போய் அம்பாள் தலையில் சூடியிருக்கிற பூவில் உட்கார்ந்து குருதட்சிணாமூர்த்தியாக இறைவன் அம்பாளுக்கு உபதேசம் செஞ்சு கொண்டிருந்த பிரணவ மந்திரத்தை கேட்டார்.
சுவாமிமலையில் முருகப்பெருமான் தந்தைக்கு பிரணவ மந்திரத்துடைய பொருளை உபதேசித்தது ஓமாம்புலியூரில் கேட்டு தெரிஞ்சு கொண்டதுனால தான் அப்படிங்கிறது ஒரு வரலாறு. பிரணவ பொருளை உபதேசித்ததுனால இந்த தலத்துடைய பேர் வந்து OMAMPULIOOR அப்படின்னு பேர் பெற்றது. ஓமம் அப்படிங்கிற சொல்லுக்கு வேள்வி அப்படின்னு அர்த்தம். வேள்வி சிறப்புடைய ஊர் அப்படிங்கிறதுனாலையும் இந்த ஊர் வந்து OMAMPULIOOR அப்படின்னு பேர் பெற்றது. திருநாவுக்கரசர் அவருடைய பாடலில் இந்த ஊரில் எப்போதும் ஓமங்கள் நடந்து கொண்டே இருக்கும், அதனால் ஓமப்புகையால் ஊர் சூழப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதுனாலேயே இந்த ஊருக்கு OMAMPULIOOR அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு அவருடைய பாடலில் அவர் குறிப்பிடுறார். கோயிலுடைய அமைப்பு பார்த்தோம்னா கிழக்கு நோக்கிய இந்த கோயில் மதில் சுவரோட கூடிய ஒரு வாசலோட அமைஞ்சிருக்கு. வாசலுக்கு எய்த்தாப்புல கௌரி தீர்த்தம் இருக்குது. வாசலை கடந்து உள்ளே போனோம்னா பலிபீடம், நந்தி மண்டபம் இருக்குது. அதுக்கு அடுத்தாப்புல இருக்கிற ராஜகோபுரம் 3 நிலைகளுடையது. பிரகாரத்தில் ஆறுமுக பெருமாள் சன்னதி இருக்குது. பிரகாரம் வலம் வந்து முடிஞ்சு உள்ளே போனோம்னா நேர கருவறையில் சதுர பீடத்தில் உயர்ந்த பானத்தோட சுயம்பு மூர்த்தியாக இறைவன் காட்சி தர்றார். சுவாமி சன்னதியில் ஒரு பக்கத்தில் சலந்தரனு அழிக்கிறதுக்கு திருமாலுக்கு சக்கரம் வழங்கிய சிற்பமும், இன்னொரு பக்கத்தில் 5 புலியூர்களில் வழிபடப்பட்ட 5 சிவலிங்கங்களும் இருக்கிறத செதுக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த தளத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி ரொம்ப சிறப்புடையவர். இறைவன் சன்னதியில் வலதுபுறம் தெற்கு நோக்கி உபதேசம் செய்த தட்சிணாமூர்த்தி உயர்ந்த பீடத்தில் சிலா ரூபத்தில் காட்சி தர்றார். OMAMPULIOOR தலத்தில் சிவாகம ரீதியாக கருவறை தெற்கு கோஷ்டத்தில் ஒரு தட்சிணாமூர்த்தியும், இறைவன் சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் நடுவில் மகாமண்டபத்தில் தனி மூலஸ்தானத்தில் ஞான குருவாக இன்னொரு தட்சிணாமூர்த்தியும் அருள் பாலிக்கிறது இந்த தலத்தில் மட்டும்தான். 2 தட்சிணாமூர்த்திகள் இருக்கிற ஸ்தலம் அப்படிங்கிறது ஒரு இந்த ஸ்தலத்துக்கு உள்ள சிறப்பு அம்சம். இந்த தலத்தோட மற்றொரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருவறை கோஷ்டத்தில் காணப்படுற நடராஜர் சிலா ரூபம். இந்த ரூபம் வந்து வியாக்கரபாதருக்கு காட்சி தந்த வடிவம் அப்படின்னு கூறப்படுது. ஏனைய கோஷ்ட மூர்த்தங்களாக வந்து விநாயகர், லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை இருக்காங்க. அம்பாள் சன்னதி ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. பிரகாரத்தில் ஆறுமுக பெருமானுக்கு தனி சன்னதி இருக்குது. குருவுக்கு முக்கியத்துவம் அளிக்கிற வகையில் இந்த சன்னதியில் மற்ற நவகிரகங்கள் யாருமே கிடையாது. பஞ்சப்புலியூர் தலங்கள் அப்படின்னு கூறப்படுற தலங்களில் இந்த தலமும் ஒன்று.
மற்ற தலங்களை பார்த்தோம்னா பெரும்பற்ற PULIOOR அப்படிங்கிற சிதம்பரம், காணாட்டம் PULIOOR, எருக்கத்தம் PULIOOR, திருப்பாதிரி PULIOOR. இதுகளில் காணாட்டம் PULIOOR இந்த தலத்திலிருந்து பக்கத்திலேயே இருக்கு. எருக்கத்தம் PULIOOR, திருப்பாதிரி PULIOOR ஆகிய ரெண்டும் நடுநாட்டு தலங்கள். பெரும்பற்ற PULIOOR, OMAMPULIOOR, காணாட்டம் PULIOOR இந்த மூணும் காவேரி வடகரை தலங்களாக இருக்கு. இந்த ஸ்தலங்கள் 5 ஸ்தலங்கள்லையும் வியாக்கிரபாத முனிவருக்கு ஈஸ்வரன் தரிசனம் கொடுத்த ஸ்தலம் அப்படிங்கிறதுனால பஞ்சப்புலியூர் ஸ்தலங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த தலத்துக்கு ஞானசம்பந்தர் பதிகம் 1, திருநாவுக்கரசர் பதிகம் 1 இருக்கு. ஞானசம்பந்தர் பதிகத்தில் இந்த தலத்தை OMAMAAMPULIOOR அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்பர் பாடல்களில் OMAMPULIOOR அப்படின்னு மருவி வருது. ரெண்டு பேருமே தங்களோட பதிகத்தில் இந்த தலத்தை வடதளி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஆலய முகப்பு வாயிலுக்கு ஏய்த்தாப்புல இருக்கிற கௌரி தீர்த்தத்துக்கு அக்கறையில் வடதளி அப்படிங்கிற ஒரு சின்ன ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்தில் இருக்கிற இறைவருடைய பேர் வந்து நாகவல்லி சமேத வடதளீஸ்வரர். ஞானசம்பந்தர் அவரோட பதிகத்தில் பாடலில் சொல்றாரு, பூங்கொடி மடவாள் உமையொரு பாகம் புரிதரு சடைமுடி யடிகள் வீங்கிருள் நட்டம் ஆடுமெம் விகிர்த்தர் விருப்பொடும் உறைவிடம் வினவில் தேங்கமழ் பொழிலிற் செழுமலர் ஜோதி செறிதரு வண்டிசை பாடும் ஓங்கிய புகழார் OMAMAAMPULIOOR உடையவர் வடதளி யதுவே அப்படின்னு சொல்றாரு. திருநாவுக்கரசர் அவரோட பதிகத்தில் சொல்றாரு, ஆறாறும் மூவிலைவேல் அங்கை யானை அலைக்கடல் நஞ்சு ஐன்றானை அமரர் ஏத்தும் ஏறாரும் மதிப்பொதியும் சடையினானை எழு பிறப்பும் ஏனையாளா உடையான் தன்னை ஊராரும் படநாகம் ஆட்டுவானை உயர்புகழ் சேர் தரும் OMAMPULIOOR மன்னும் சீராரும் வடதளி எம் செல்வன் தன்னை சேராதே திகைத்து நாள் செலுத்தினேனே அப்படின்னு பாடியிருக்காரு. நம்மளும் வாழ்க்கையில் கண்டிப்பாக துயர் தீர்த்த நாதர் அருள் புரிகிற இந்த திரு ஓமாம்புலியூருக்கு வந்து தரிசனம் பண்ணி அம்மனும் அப்பனும் எல்லாருக்கும் எல்லா அருளும் வாரி வழங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.